ගෞරවනීය ඔබ සියලු දෙනා.
இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கை சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கைச்சாத்திடப்பட்டது. சர்வமத வழிபாட்டுடன் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. மகாஜன எக்ஸத் பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்தன, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் ரமேஷ் பத்திரன, அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி ஆகியோர் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா, அமைச்சர் மஹிந்த அமரவீர ஆகியோர் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். புதிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பொதுஜன ஐக்கிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுர பிரியதர்ஷன யாப்பா ஆகியோர் இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். நவலங்கா சுதந்திர கட்சி சார்பில் குமார வெல்கம உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி ராஜித சேனரத்ன, ஏ எச் எம் ஃபௌசி ஆகியோரும் இணைந்து கொண்டனர். தேசிய காங்கிரசின் தலைவர் ஏ எல் எம் அத்தாவுல்லா, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் ஆகியோரும் இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டதுடன் தேசிய ஐக்கிய முன்னணியின் சார்பில் தலைவர் அசாத் சாலியும் கைச்சாத்திட்டார். அதற்கமைய அரசியல் கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் முப்பத்தி நான்கு தரப்புகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர்.
වානේ.
அத்துடன் கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார், வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது, ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன், தேசிய சுதந்திர முன்னணி முகமது முசாமில், இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வடிவேல் சுரேஷ், பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் S M M Musharraf Muthanabeen, Ishaq Rahman, Ali Sabri Rahim, இலங்கை ஜனநாயக கட்சியின் அன்வர் எம் முஸ்தபா, தமிழ் தேசிய முற்போக்கு கட்சியின் கே கே உமாபதி, ஈரோஸ் கட்சியின் செயலாளர் நாயகம் ராஜநாதன் பிரபாகரன் உள்ளிட்டோரும் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர்.
නෑ කියලා අවුරුදු පනහක දේශපාලන
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உங்களுடன் போட்டியிடுவதற்கும் உங்களை வீழ்த்துவதற்கும் எந்த ஒரு வேட்பாளருக்கும் இயலுமை இல்லை. எனது ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்வில் பெற்ற அனுபவத்தினூடாக நான் இதனை கூறுகிறேன். நாட்டை மீட்டெடுக்கும் இந்த பயணத்துடன் இணைந்துள்ள அரசியல் தலைவர்களின் ஆசியுடன் மீயுயர் நிலைமைக்கு நாட்டை கொண்டு செல்ல தலைப்படுவோம்.
හා වර්ධනය කරා ගෙන යන්න එම උතුම් උත්තරීතර අරමුණ කරා අපි ගමන් කරමු.
මේ සම්මුතියට කවුද සහභාගී?
இயலும் என கூறி நம்பிக்கையுடன் செயற்படும் தரப்பினரே இன்று எம்முடன் இணைந்துள்ளார்கள். தன்னை பற்றி சிந்தித்து வாக்களிக்குமாறு ஏனைய அனைத்து வேட்பாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
உங்களது எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து வாக்களியுங்கள். தற்போது எம்மிடம் எண்பத்து நான்கு பில்லியன் டாலர் பெறுமதியான கையிருப்பு இருக்கிறது. இதனூடாக எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும். நாம் பதினெட்டு நாடுகளுடன் கலந்துரையாடினோம். சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட இருபத்தோரு நிறுவனங்களுடன் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளோம். இதன் மூலமாகவே இந்த நிவாரணம் வழங்க முடிந்துள்ளது. நாளை திடீரென மறுசீரமைக்க வேண்டுமாயின் இருபத்தோரு நிறுவனங்களுடன் கலந்துரையாட வேண்டும். மறுசீரமைப்பை செய்வதற்கு எனக்கு இரண்டு ஆண்டுகள் சென்றன. மீண்டும் ஒரு மறுசீரமைப்பை செய்ய வேண்டுமாயின் மேலும் இரண்டு ஆண்டுகள் செல்லும். தற்போது அதனை தகர்த்தெறிய உள்ளோமா அல்லது கிடைக்கும் நிதியை தொலைக்கப் போகிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். இயலும் ஸ்ரீலங்கா, எம்முடன் இணையுங்கள், எம்மோடு இணைந்து பயணியுங்கள்.
පුළුවන් ශ්‍රී ලංකා, පුළුවන් ශ්‍රී ලංකා. අපි එක්ක එන්න. අපි එක්ක ගමන් කරන්න.
இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்காக இன்று ஒன்றிணைந்தார். அலிசாஹிர் மௌலானா ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உப தலைவராக செயல்படுகின்றார். நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் நசீர் அகமடின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வரிதாக்கப்பட்டதை அடுத்து அலிசாஹிர் மௌலானா பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையொன்றை ஏற்படுத்தி தனது ஆதரவை சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கியுள்ளார். எனினும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களான H M M Haris, Faizal Cassim, M H M Taufiq ஆகிய மூவரும் இதுவரை தமது தீர்மானத்தை பகிரங்கமாக அறிவிக்கவில்லை.